ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகிறதோ, ஏது நடக்க போகிறதோ என்று பயப்படுறீங்களா? நீங்க பயப்படுற இடத்துல உங்க தலையை அவர் நிமிரச் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய தேவன் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த நாளிலும் உங்களுடைய தலையை நிமிர பண்ணுகிறவர் இந்த நாளிலே உங்கள் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையில் நிறுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களுடைய தலையை நிமிர பண்ணுகிறவர் அவர் கடந்து வந்திருக்கிறார். இங்க ரெண்டு பேரும் சொப்பனம் பார்க்குறாங்க. சொப்பனம் பார்த்து அவங்க கலக்கத்தோடு அங்கு அமர்ந்திருக்கிறதை பார்க்கிறோம். அவங்க கலக்கத்தோடு அமர்ந்திருக்கிறத யோசேப்பு பார்க்கிறார். ஏன் உங்க முகம் சரியில்லையே, என்ன விசேஷம், இவங்களுடைய முகத்துல என்ன துக்கமா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அவங்ககிட்ட போய் என்ன, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் இரவுல ஒரு சொப்பனம் பார்த்தோம்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்றாங்க. ஒருத்தருக்கு அர்த்தம் சொல்றாரு, நீ தலை நிமிர உன்னை பண்ண போறாரு, நீ எந்த நிலைமையில இருந்தியோ அதே நிலையில உன்னை தலை நிமிர பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லப்படுறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களை குறித்து நீ பயப்பட்டு கொண்டிருக்கிறாயா? கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாயா? இது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கப் போகிறது என்று சொல்லி நீ திகைத்து போய் நிற்கிறாயா? உன் திகைப்பை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். அதே இடத்திலே உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். ஏன் கலங்கி தவிக்கிறீங்க? உங்களுடைய துக்கெல்லாம் சந்தோஷமா மாறிடும். உன்னுடைய வாழ்க்கையை தலை நிமிர பண்ணினார் இல்லையா? மீண்டும் அதே ராஜ அரண்மனையில அவனை தலை நிமிர பண்ணும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்தினது போல, எந்த இடத்திலே நீ விழுந்து போனாயோ அதே இடத்திலே தேவன் உன்னை நிலைநிறுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போட்டு இந்த நாட்களில் நீ துக்கப்படுகிற காரியங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடப் போகிறது. உன்னுடைய கண்ணீர் சந்தோஷமாய் மாறப்போகிறது. ஆம் பிரியமானவர்களே, அவர் தலை நிமிரச் செய்கிறவர் இன்றைக்கு உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். எந்த நிலைமையில நீ விழுந்து போனாயோ, எந்த நிலைமையில உயரவே முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறாயோ அதே நிலைமையில உன்னை உயர்த்தி உன்னை தலை நிமிர பண்ணுகிறவர் இன்றைக்கு உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, பான பாத்திரக்காரனுடைய தலையை உயர்த்தி ஆண்டவரே இந்த நாளில் ஆண்டவரே அவனை தலை நிமிர செய்தது போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே என்னென்ன காரியத்துல என்ன நடக்குமோன்னு பயந்து துக்கித்து கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை தலை நிமிர பண்ணி அவர்களை கண் மலையின் மேல் நீர் எடுத்து நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்களை அழைத்த அழைப்பின் நோக்கத்தில் அவர்கள் நிலைத்திருந்து அநேகருக்கு கனி கொடுக்கத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை நீர் உன்னதத்திலிருந்து செயல்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.